நண்பர்களே வணக்கம். மகர சங்கராந்தி அன்று தைத்திங்கள் முதல் நாள் சூரிய பகவான் தன் கதிர்களால் விஷ்ணு பகவானின் பாதங்களை வழிபடும் இடம் ஒன்று பார்த்திருக்கிறீர்களா? வாருங்கள் பார்க்கலாம். அதுதான் Rangasthala என்று அழைக்கப்படும் ரெங்கநாத சுவாமி டெம்பிள், சிக்கபலப்பூர். பெங்களூரிலிருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு இடம். இந்த கோவிலில்தான் பாம்பின் மேல் சயனித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ரங்கநாதனை கதிரவன் தன் பொன் கதிர்களால் விழுந்து வணங்குகிறார். திரேதா யுகத்தில் ராவணனை வதை செய்த ராமன் அயோத்தியில் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட போது விபீஷணன் அந்த விழாவில் பங்கெடுத்தார். அதற்கு நன்றியாக ஸ்ரீராமன் விபீஷணனுக்கு ஸ்ரீ ரங்கநாதரின் உருவச்சிலையை பரிசளித்தார். அந்த உருவச்சிலையை ஒரு மூங்கில் கூடையில் சுமந்து கொண்டு விபீஷணன் தன் நாடு திரும்பினார். வழியில் இந்த ரங்கநாதர் சிலை சப்த ரிஷிகளால் வழிபாடு செய்யப்பட்டது. விபீஷணர் இந்த ரங்கநாதர் சிலையை ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை செய்தார். விபீஷணர் இந்த ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ரங்கநாதரை போன்று 3 உருவ சிலைகளை செய்து அதனை ஸ்ரீரங்கப்பட்டினம், ஷிமோகா மற்றும் ஸ்ரீரங்கநாத சுவாமி கோயில் சிக்கபலபூர் இந்த இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள பெருமாளை ஆதிரங்கன் என்றும், ஷிமோகாவில் உள்ள பெருமாளை மத்திய ரங்கன் என்றும், ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை அந்தியரங்கன் என்றும் அழைக்கிறார்கள். இந்த 3 ரங்கநாதரை தொழுவதை விட ஒரே மோட்சரங்கனாக அழைக்கப்படும் ஸ்ரீரங்கநாதன் சிக்கபலபூரை தொழுதால் எல்லா பலன்களையும் ஒரு சேர அடையலாம் என்பது பெரியவர்களுடைய கருத்து. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஸ்ரீரங்கநாதர் கோயில் சிக்கபலப்பூருக்கு முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கோவில் ஹொய்சலர் காலத்தில் நிறுவப்பட்டது. ஹொய்சலர் காலத்து அற்புதமான கலை சிற்பங்களை இந்த கோபுரத்தில் காணலாம். தற்காலத்தில் இஸ்கான் ஃபவுண்டேஷனால் இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு முதல் மூல கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. 1000 வருடங்கள் பழமையான இந்த திருக்கோவிலில் இன்றும் வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கருவறையில் 4.5 அடி நீளமுள்ள சாலிகிராம கருங்கல்லால் செய்யப்பட்ட ஸ்ரீரங்கநாதர் ஆதிசேஷனின் படுக்கையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சயனித்துக் கொண்டிருக்கிறார். கோபுர நடையின் இரு பாகத்திலும் கருடாழ்வாரும் ஹனுமானும் கூப்பிய கைகளோடு காவல் நிற்கிறார்கள். ஹொய்சலர்களின் அற்புதமான சிற்பங்கள் நிறைந்த தூண்கள். இதோ இந்த தூணில் ஒரு வீரன் ஒரு குதிரை மீது சவாரி செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு கீழே ஒருவன் ஒரு புலியுடன் போராடி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட அற்புதமான சிற்பங்களை நாம் இங்கு காணலாம். இந்த தூணில் மகிஷாசுர மர்தினி வதம் செய்கின்ற ஒரு காட்சி இருக்கிறது.
கோவிலின் முன்பாக அற்புதமான கலை வேலைப்பாடுகள் நிரம்பிய ஒரு கொடி கம்பமும் பலிபீடமும் உள்ளது. கோவிலின் நடையை கடந்து போனால் அங்கு உள் மண்டபத்தில் அற்புதமான சிற்பங்கள் நிறைந்த தூண்கள் இருக்கின்றன. நிறைய குரங்குகள் அலைகின்றன. குரங்குகள் உள்ளே நுழையாமல் இருக்க முக மண்டபத்தையும் உள் மண்டபத்தையும் கிரில்லால் அடைத்து பாதுகாத்திருக்கிறார்கள். மண்டபத்தின் சிற்ப தூண்கள் அனைத்தும் ஒரு சிவப்பு நிற கருங்கல்லால் செய்யப்பட்டதாக உள்ளது. அது ஒரு தனி அழகை அந்த சிற்பங்களுக்கு கொடுக்கிறது. எல்லா சிற்பங்களின் அழகை நீங்களே கண்டு ரசியுங்கள். கோவிலை சுற்றி ஒரு பெரிய மதில் சுவர் உள்ளது. முதல் பிரகாரமும் அதற்குள் அழகான மண்டபமும் உள்ளது. அந்த மண்டபம் கருங்கல்லால் பாவப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு ஒரு தீர்த்த குளமும் இருக்கிறது. ஹனுமான், சக்தி, மகிஷாசுர மர்தினி, சிம்ஹம், வீரர்கள், போர் புரிகின்ற யாழிகள் மற்றும் அழகிய தூண்கள், தாமரை வடிவமுடைய பல சிற்பங்கள் இங்கு நிற்கின்றன. பாவை விளக்குகளும் பாவை போன்ற பெண்களும் அங்கு நிரம்ப இருக்கிறார்கள். இந்த புராதனமான கலை வடிவங்களை கண்டு ரசிப்பதற்கே ஒரு நாள் போதாது. அத்தகைய அழகிய கலை சிற்பங்கள் இங்கு இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதைகளை சொல்லுகிறது. யானைகள், யாழிகள், யாழியினுடைய அந்த நேர்த்தியான வடிவத்தை எப்படித்தான் வடித்தார்களோ, அப்படியானால் யாழி என்று ஒரு விலங்கினம் இங்கு இருந்திருக்கின்றதோ, அது டைனாசர்ஸாகவோ இருக்கலாமோ என்றெல்லாம் எண்ணத் தோன்றுகிறது. இது வெளிச்சுற்று பிரகாரம். இங்கு 4 வாயில்கள் உள்ளன. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கிலும் கோபுரங்கள் உள்ளன. பலிபீடத்தை தாங்கி நிற்கின்ற பூதங்களினுடைய சிற்பங்களை பாருங்கள், எவ்வளவு நேர்த்தியாக இருக்கின்றது. மண்டபத்தை தொடர்ந்து கருவறை உள்ளது. கருவறைக்குள் படம் எடுப்பதற்கு அனுமதி இல்லை.
இந்த மண்டபத்தில் உற்சவ காலங்களில் இறைவன் எழுந்தருளக்கூடிய பல வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. மண்டபத்திற்கு உள்ளேயே பூஜைக்குரிய பொருட்களும் பிரசாதங்களும் கிடைக்கிறது. கவுண்டரில் பணம் செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம். இதோ நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதுதான் கருவறை. கருவறைக்குள் ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டுள்ளார். அழகிய அற்புதமான சாலிகிராம சிலை அனந்த சயனத்தின் மீது ஸ்ரீதேவி பூதேவியுடன் பெருமாள் பள்ளி கொண்டுள்ள காட்சி கண்கொள்ளா காட்சியாக விளங்குகிறது. கருவறையை சுற்றி உள் மண்டபத்தை நடந்து வந்தோமானால் கருவறை கூடை வடிவத்தில் இருப்பதை நாம் காணலாம். அங்கு உள்ள துவாரத்தின் வழியாக பார்க்கும்போது இறைவனுடைய பாத தரிசனத்தை நம்மால் காண முடியும். இதோ வெளிப்புறச் சுவரில் உள்ள இந்த துளைகள் மூலம்தான் தை மாதம் முதல் நாளில் சூரிய கிரணங்கள் பகவானுடைய பாதத்தில் விழுகின்றது. எவ்வளவு அற்புதமான இன்ஜினியரிங் ஒர்க்! அன்று பண்டை காலத்தில் எப்படி நம்முடைய மக்கள் இவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டு நிர்வகித்திருக்கிறார்கள் என்பது அறியப்பட வேண்டிய ஒன்று. இறைவனை தரிசித்து விட்டு வெளியே வந்தால் தாயாருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது. எதிரே பலிபீடமும் மேலே சொர்ண கொடி கம்பமும் மிக கம்பீரமாக கோயிலுக்கு அலங்காரமாக காட்சியளிக்கிறது. நண்பர்களே, இது 1000 ஆண்டுகளுக்கு பழமையான ஹொய்சள மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில். இதைப்போல் எத்தனையோ கலை செல்வங்கள் இன்னும் மக்களுக்கு வெளிப்படுத்தப்படாமல் இருக்கின்றன. அவை அனைத்தும் செப்பனிடப்பட்டு வெளி உலகுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். இவ்வளவு அழகான கோயில்களை நம் முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவை அனைத்தும் வெளி உலகிற்கு தெரிய வேண்டும் என்பதனுடைய சிறிய முயற்சியே இந்த வீடியோவாகும். இந்த கோயிலுக்கு வெளியே ஒரு தீர்த்த குளமும் இருக்கிறது. கோயிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதுபோல் நம் நாட்டில் ஒவ்வொரு சிறிய ஊரிலும் ஒவ்வொரு அழகிய கோயில்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் வீடியோக்களாக வெளிவர இருக்கின்றன. அதை அனைத்தையும் நீங்கள் கண்டு ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.